Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்தில் வந்து காவேரி இருக்காங்க. அப்போ அங்கே காவேரி கிட்ட வந்து சாரதா, என்னடி உன் புருஷனுக்கு பிறந்த நாளுக்கு என்ன கிஃப்டாக வந்து கொடுக்க போறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே கங்கா, அம்மா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டோம், நீ வாமான்றாங்க. இல்லடி மாப்பிள்ளைக்கு நான் வந்து விபூதி வச்சுட்டு வந்துடுறேன், அவர் பேரில் அர்ச்சனை பண்ணேன்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே வெண்ணிலாவை பார்த்ததும் சாரதா ஷாக் ஆகிட்டு, மாப்பிள்ளை உங்கள் பிறந்த நாளுக்காக நான் வந்து இதை தான் என்னால் செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து விபூதி கொடுக்குறாங்க. அம்மா யார் மாப்பிள்ளை இது, உங்க கூட வேலை பார்க்குற பொண்ணா இல்லை உங்க ஃப்ரெண்டான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அஜய் வந்து இல்லை இவங்க தான் என்னுடைய அண்ணாவோட வருங்கால மனைவின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் சாரதா, வாயை கழுவுடா, என்ன பேசிட்டு இருக்க, என் பொண்ணோட புருஷன் இவரு, இவரை வந்து எதுக்காக வருங்கால அண்ணின்னு சொல்ற, காவேரி தானே உனக்கு அண்ணின்றாங்க. உடனே ராகினி, இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது எல்லாமே உங்களுடைய நாடகம், எப்படியோ விஜய் இப்பயாவது வந்து உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு, காவேரியை விட்டு விஜய் விலக போறாரு, விஜய் அப்படிப்பட்ட ஒரு முடிவு தான் எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் மாப்பிள்ளை இவங்க சொல்றது எல்லாமே உண்மையான்றாங்க. உடனே விஜய் போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல என்ன மாப்பிள்ளைன்னு சொல்லி கூப்பிடாதீங்க, நான் வெண்ணிலாவுக்கு மட்டும்தான் புருஷனா இருக்க ஆசைப்படுறேன், காவேரியோட புருஷனா இருக்க விரும்பலன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் சாரதா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.